ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 628, 29, 630 ஸ்லோகங்களை இந்த பதிவில் பார்ப்போம். 628வது ஸ்லோகம் இருக்குது. இப்படி: அவைமி ரங்கேஸ்வர பாதரக்ஷே முக்தாபலானி த்வயி நிஸ்துலானி தேன ஏவ கல்பாந்தர தாரகாணாம் உப்தானி பீஜானி ஜகத் விதாத்ரா. அவைமி ரங்கேஸ்வர பாதரக்ஷே முக்தாபலானி த்வயி நிஸ்துலானி தேன ஏவ கல்பாந்தர தாரகானாம் உத்பானி பீஜானி ஜகத் விதாத்ரா. ஜகத் விதாத்ரானா இந்த உலகை ரட்சிப்பவன். ரங்கேஸ்வர பாதரக்ஷே ஸ்ரீரங்கேஸ்வர பாதரக்ஷே தொயி தேவரீருடைய முக்தாபலானி முத்துக்கள் நிஸ்துலானி நிகரற்றவை ஒப்பற்றவை. நிஸ்துலானி துலானா ஒப்புன்னு அர்த்தம், நிஸ்துலானா ஒப்பு இல்லாதவைன்னு அர்த்தம். தேன ஏவ அவைகளையே ஜெகத் விதாத்ரா ஜெகத் ரக்ஷகன் ஸ்ரீரங்கராஜனால், ஜெகத் விதாத்ரான் இருக்கு அவனால் அர்த்தம். ஜெகத் விதாத்ரா ஜெகத் ரக்ஷகன் ஸ்ரீரங்கநாதனால் ஸ்ரீரங்கராஜனால் உப்தானி விதைக்கப்பட்ட கல்பாந்தர இந்த கல்பக முடிவில் தாரகாணாம் விளையப்போகும் நட்சத்திரங்களின் பீஜானி விதைகள் என்ன அவை மீ கருதுகிறோம். அர்த்தமாகுது உங்களுக்கு? உம்முடைய பாதுகையில் இருக்கும் முத்துக்கள் எல்லாம் வரும் கல்பகத்தில், அது ஒரு காலக்கணக்கு, வரப்போரும் நட்சத்திரங்களுக்கான விதை, அதை விதைத்திருக்கிறான் உலக ரட்சகனான ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள். அதான் சொல்ல வரேன். புரியுற நினைக்கிறேன். மொத்த அர்த்தத்தை இன்னொரு தரம் படிச்சு விடுறேன். ரங்கேஸ்வர பாதரட்சையே தேவரீருடைய முத்துக்கள் நிகரற்றவை ஒப்பற்றவை, அவைகளையே ஜெகத் ரட்சகன் ஸ்ரீரங்கராஜனால் விதைக்கப்பட்ட இந்த கல்பக முடிவில் விளையப்போகும் நட்சத்திரங்களின் விதைகள் என்று கருதுகிறோம். தாரகானாம் இருக்குது, நம்ம விளையப்போகும்னு அர்த்தம் சேர்த்துட்டு சொல்கிறோம், நட்சத்திரங்களினுடைய விதைகள் என்று கருதுகிறோம். இதுதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். அவைமி ரங்கேஸ்வர பாதரக்ஷே முக்தாபலானி துவயி நிஸ்துலானி தேன ஏவ கல்பாந்தர தாரகானாம் உப்தானி பீஜானி ஜகத் பீஜானி ஜகத்விதாத்ரா அப்படின்னு சேர்த்து படித்தா சரியாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 629வது ஸ்லோகம். விக்ரம்யமானம் அபவத் க்ஷணம் அந்தரிக்ஷம் மாயாவினா பகவதா மணிபாதரக்ஷே யோமாபஹ புத்த புத தர்சனீயகா முக்தாபலைः தவ சுபைः புனருக்ததாரம். விக்ரம்யமானம் அபவத் க்ஷணம் அந்தரிக்ஷம் மாயாவினா பகவதா மணிபாதரக்ஷே யோமாபஹ புத்புத தர்சனீயைः முக்தாபலைः தவ சுபைः புனருக்த தாரம். இந்த ஸ்லோகத்தில் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போட்டு லிங்க் பண்ணதில் கொஞ்சம் அசௌகரியம் இருந்தது. ஆனால் பொதுவான அர்த்தம் இப்படி புரிஞ்சுக்கோங்க நீங்கள். பெருமான் திருவிக்கிரமாவதாரம் எடுத்தபோது பல வகைப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்த ஆகாசத்தை ஊடுருவி நீண்டு வளர்ந்தது பெருமானுடைய திருவடிகள். ஒன்றும் இல்லை, இது ஒரு க்ஷணத்தில் நடந்தது. மேலே இருக்கு பாருங்க, க்ஷணம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார். அபவத்து க்ஷணம், இது ஒரு க்ஷணத்தில் நடந்தது. விக்ரம்யமானம் அப்படின்னா திருவிக்கிரமனாக நிமிர்ந்த அந்த காரியம் ஒரு க்ஷணத்தில் நடந்தது. அந்தரிக்ஷம்னா ஆகாசம், ஆகாசத்தில் பல வகை நட்சத்திரங்கள் இருந்தது. மாயாவினான்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கார். மாயாவியை போல அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். உங்கள் கற்பனை விட்டுறேன், அதிகம் அந்த வடமொழி பதங்களோட லிங்க் பண்ணிக்காமல் இந்த தமிழில் இருக்கிறத அப்படியே மனசில் வச்சுக்கோங்க.
பெருமான் திருவிக்ரம அவதாரம் எடுத்தபோது பலவகைப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்த ஆகாசத்தை ஊடுருவி நீண்டு வளர்ந்தது பெருமானின் திருவடிகள். கரெக்டா? பாதுகையில் பதிந்திருந்த முத்துக்கள் ஒரு வித நட்சத்திரங்களாக தெரிந்தன. இப்போ ஆகாசத்தில் திடீர்னு பார்த்தா நட்சத்திரம் கூடிடுது. என்னன்னு பார்த்தா பாதுகையில் இருந்த அந்த முத்துக்கள் ஒரு வகை நட்சத்திரமாயிடுது. அதுக்கப்புறம் பாதுகையை அலம்பிய கங்கையின் பிரவாகத்தில் உண்டான நீர்க்குமிழிகள் கூட நட்சத்திரங்கள் போலாகின. அந்த விபுல புத்புதான்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அந்த புத்புதானா பபுள்ஸ், நீர்க்குமிழிகள். யாமோபகா அப்படின்னா ஆகாசத்தில் இருக்கிற, ஆபகானா ஜலம், யாமோபனா ஆகாசத்தில் இருக்கிற, ஆகாசத்தில் இருக்கிற ஜலம் என்ன? கங்கை தான். ஸோ அந்த கங்கையிலிருந்து விபுலன்னா நிறைய பபுள்ஸ் தோன்றின, நீர்க்குமிழிகள் தோன்றின. அந்த நீர்க்குமிழிகள் கூட ஒரு நட்சத்திரம் போல இருந்தது. அதுக்கடுத்தது பார்த்தா இயற்கையிலேயே இருக்கிற நட்சத்திரங்கள். ஆக மூன்று வித நட்சத்திரங்கள் தோன்றின ஆகாசத்தில். பெருமான் ஒரு மாயாவியைப் போல் இவற்றை நமக்கு காட்டினான். புனருக்த தாரம் அப்படிங்கிறது திருப்பி உண்டான நட்சத்திரம்னு புரிஞ்சுக்கலாம். சுபகினா உங்களுக்கு அர்த்தம் தரும். முக்தா பலைகின்னா முத்து வரிசைகள், முத்தினுடைய ஒளி, இதெல்லாம் உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். லிங்க்கு பண்ணுறதுல கொஞ்சம் அசௌகரியம். தர்சனீயைகி நமக்கு அப்படி தோன்றுகிறது அப்படின்னு அர்த்தம். அர்த்தமாயிட்டு உங்களுக்கு இன்னொரு தடவை அதை படிச்சு விட்றேன். பெருமான் திருவிக்ரமாவதாரம் எடுத்தபோது பலவகைப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்த ஆகாயத்தை ஊடுருவி நீண்டு வளர்ந்தது பெருமானின் திருவடிகள். பாதுகையில் பதிந்திருந்த முத்துக்கள் ஒரு விதமான நட்சத்திரங்கள், ஒரு செட்டு நட்சத்திரம். பாதுகையை அலம்பிய கங்கையின் பிரவாகத்தில் உண்டான நீர்க்குமிழிகள் கூட நட்சத்திரங்கள் போன்றிருந்தன. அப்புறம் இயற்கையிலேயே இருக்கும் நட்சத்திரங்கள் ஆகிய மூன்று வித நட்சத்திரங்கள் தோன்றின ஆகாசத்தில். இது ஒரு மாயாவி செய்கின்ற வேலை. அதை ஒரு வார்த்தை கூட போட்டிருக்கிற பாருங்க, மாயாவினா, மாயாவினால் அப்படின்னு அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். விக்ரம்யமானம் அபவத் க்ஷணமந்தரிக்ஷம் மாயாவினா பகவதா மணிபாத ரக்ஷே வ்யோமோபகா புத்புத தர்சனீயை முக்தாபலை தவ சுபை புனர் உக்ததாரம். இது வந்து 629வது ஸ்லோகம். சாரி, அடுத்த ஸ்லோகத்தையும் பார்த்துடலாம். இது 630வது ஸ்லோகம். லக்ஷ்மி விகார ரசிகேன பதாவணி துவம் ரக்ஷவிதௌ பகவதா ஜகதோ நியுக்தா யத்வம் தத் அர்ஹம் ஹிக தர்சயசி பிரபூதம் முக்தாமயூக நிகரேண விஸ்ருத்வரேண விருசுத்வரேண. லக்ஷ்மி விகார ரசிகேன பதாவணி துவம் ரக்ஷாவிதௌ பகவதா ஜகதோ நியுக்தா யத் துவம் தத்தர்ஹம் கிவ ததர்ஹம் கிவ அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் நம்ம தத்து அகம் கிவ இவ தர்சயசி பிரபூதம் முக்தாமயூக நிகரேண விஸ்ருத்வரேண. அர்த்தம் பாருங்க எப்படி இருக்கு. லக்ஷ்மி விகார ரசிகேன பதாவனி அப்படின்னு பாதரட்சர் விசேஷமாக கூப்பிடுறார். பெருமாளை லக்ஷ்மி விகார ரசிகன், அது பிராட்டியின் பரம ரசிகனான பெருமான், அவனுடைய திருவடிங்கிறத இப்படி அழகாக எழுதியிருக்கார். லக்ஷ்மி விகார ரசிகேன பதாவணி, பிராட்டியின் பரம ரசிகனான ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையை பகவதா பெருமான் ஜெகதோ ரக்ஷாவிதம் உலகை ரட்சிக்கும் பொறுப்பில் நியுக்தா உம்மை நியமித்து விடுகிறான். வேற ஒன்றும் இல்லை, லக்ஷ்மி பிராட்டியுடன் கொஞ்சம் அந்தரங்கத்தில் இருக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு விடுறான்னு பிரிவாலாம் அர்த்தம் பண்ணியிருக்கான். அது மாதிரி ஸ்லோகத்தில் இல்லை, இந்த பொறுப்பை இந்த புலகத்தை கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்கோ சுவாமி அப்படின்னு பாதுகிட்ட விட்டுட்டாரான் பெருமாள். அதை மொத்தம் ஞாபகம். தொம் தேவரீர் விஸ்ருத்வரேண எப்பொழுதும் ஒளி வீசி கொண்டிருக்கும் முக்தா மயூக நிகரேண முத்துக்களின் பிரகாசத்தை எல்லா திசைகளிலும் பரவ விட்டு தத் அர்ஹம் உமது சத்வகுணத்தால் உருவான திருமையை தகுதியை, அர்ஹம்னா தகுதி, என்னால் செய்ய முடியும் என்று காண்பிப்பது. நாம் அந்த சத்துவகுணத்தை சேர்த்துக்கிறோம். எதனால் இந்த பாதுகைக்கு இந்த திறமை வந்ததுன்னா அது அவருடைய அதனுடைய சத்துவகுணத்தினால்தான். அதைத்தான் அப்படி சேர்த்துக்கிறோம். உமது சத்துவகுணத்தால் உருவான திறமையை தகுதியை பிரபூதம் முழுமையுமாக தசயசீவ வெளிப்படுத்துகிறீர் போலும். அதாவது பெருமான் உலக ரட்சணத்தை பாதுகையின் பொறுப்பில் விட்டார். பாதுகை நன்றாக கவனித்து கொண்டு விட்டது அப்படின்னு தெரிகிறது. அது எதனால் என்ன, அவருடைய இருந்த சத்துவகுணத்தினால் அவருக்கு திறமை கிடைத்தது. அதை வெளிக்காட்டி கொண்டார். பிரபூதம்னா முழுமையாக தர்சயசி, முழுமையாக காட்டிக்கிறதுங்கிறது வேறு விஷயம், வெளிப்படுத்துகிறீர்னு நல்லா அர்த்தம் பண்ணிக்கலாம். வெளிப்படுத்துகிறீர் போலும் அர்த்தமாக நினைக்கிறேன். இப்போ நான் புதுசாக எல்லா அர்த்தத்தையும் படிச்சுடலாம். பிராட்டியின் பரமரசிகனான ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே பெருமான் உலகை ரட்சிக்கும் பொறுப்பில் உம்மை நியமித்து விடுகிறான். தேவரீர் எப்பொழுதும் ஒளி வீசிக்கொண்டிருக்கும் முத்துக்களின் பிரகாசத்தை எல்லா திசைகளிலும் பரவவிட்டு உமது சத்துவகுணத்தால் உருவான திறமையை தகுதியை முழுவதுமாக வெளிப்படுத்துகிறீர் போலும். இவன போல்னு அர்த்தம். ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன். லக்ஷ்மி விகார ரசிகேன பதாவணி துவம் ரக்ஷாவிதௌ பகவதா ஜகதோ நியுக்தா யத் த்வம் தத் அர்ஹம் இவ தர்சயசி பிரபூதம் முக்தாமயூக நிகரேண விஸ்திருத்வரேண. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.